கண்ணுக்குள்ளே உன்னை வைத்தேன் கண்ணம்மா, நான் கண்கள் மூட மாட்டேனடி செல்லம்மா, நான் கண்கள் மூட மாட்டேனடி செல்லம்மா. அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்கும் சங்கீதம், உன் புன்னகை நான் சேமிக்கின்ற செல்வமடி, நீ இல்லை என்றால் நானும் இங்கே ஏழையடி. இது ரொம்ப என்னுடைய வாய்ஸ் அப்படியே கம்மி பண்ணி பாடிட்டு இருந்த காரணம், அக்கம் பக்கம் ஆட்கள் இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு தெரியாது நான் அந்த யூடியூப்புக்கு வீடியோ பண்ணி கொண்டிருக்கிற விஷயம். ஒரு வேளை சத்தமாக பாடுன்ற பொழுது ஒரு வேளை நினைப்பாங்க, இவன் ஒருவேளை பைத்தியமாக இருப்பானோ யோசிக்கிற அளவுக்கு அவங்களுடைய மைண்ட் செட்டு பைத்திரம். அதனால என்னுடைய குரலை அப்படியே கம்மி பண்ணி அப்படியே ஸ்லோவாக பாடியிருந்தேன். இந்த பாடல் பிடிச்சிருந்தா அது சம்மந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. இன்னொரு முக்கியமான விடயத்தை பற்றி இன்றைய காணொலியில் பேச வந்திருக்கிறோம். என்னென்னு சொன்னாங்க, ஒரு தாயும் ஒரு கணவனும் நான்கு பிள்ளைகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. கணவன் திடீரென்று இறந்துடுறாரு, மரணிச்சிடுறாரு. அந்த மரணத்துக்கு பின்னால் தன்னுடைய அந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க, ஒரு ஒருத்தரோட காதலிக்கிறாங்க. காதல் வந்துட்டு ஒருத்தரோட. அப்போ தன்னுடைய கணவர் இறந்ததுக்கு பின்னால் ஒருத்தருக்கு, இந்த பெண்மணிக்கும் ஒருத்தருக்கும் காதல் வந்துட்டு, இப்போ காதலிச்சு கொண்டு இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, அந்த பெண்மணிக்கு நான்கு பிள்ளைகள் வர இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகள் வந்து இடைஞ்சலாக இருக்கிறாங்க தன்னுடைய காதலனுக்கு. இந்த உன்னுடைய நாலு பிள்ளைகளும் எனக்கு இடைஞ்சலாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பெண்மணிகிட்ட அந்த காதலன் சொல்லியிருக்கிறாரு. அப்போது இதெல்லாம் பார்க்கின்ற கேட்ட பொழுது இந்த தாயும் த பிள்ளைகளுடைய தாயும் அந்த காதலனும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. என்னென்னு சொன்னாங்க, இந்த குழந்தைகளை கொலை பண்ணுறதுக்கு முடிவெடுக்கிறாங்க. எப்படி கொலை பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க, ஒரு ஆத்தோரத்துக்கு போயிட்டு ஆத்தோரத்தில் வச்சு தன்னுடைய நாலு பிள்ளைகளுக்கும் போதை மருந்து, அதாவது போதை மருந்து பருக்கப்படுகிறது. நான்கு குழந்தைகளுக்கும் நான்கு சிறுவர்களுக்கும் போதை மருந்து பருக்கப்பட்டு மயக்கம் வந்ததுக்கு பின்னால் நான்கு பிள்ளைகளையும் தூக்கி ஆற்றுல வீசப்படுறாங்க. இதை திடீர்னு ஊர் மக்கள் கண்டுறாங்க. ஊர் மக்கள் கண்டதோட அதில் மூன்று பிள்ளைகள் வந்து உயிரிழந்துட்டாங்க. ஒரே ஒரு பிள்ளை மட்டும் மீட்கப்பட்டிருக்கிறாங்க மயக்கமான நிலையில்.
யோசித்து பாருங்கள், ஒரு தாய் எடுக்கக்கூடிய ஒரு சிறந்த முடிவாக இந்த முடிவு. தன்னுடைய ஒரு சுயநலத்துக்காக தான் பெற்றெடுத்த நான்கு குழந்தைகளையும் கொல்ற அளவுக்கு உங்களுடைய மனசு போகுதுன்னு சொன்னாக்கா நீங்கள் பைத்தியமும் இல்லை, நல்ல நிலையில் இருக் வாழ்கிறீங்க. ஆனால் இப்படியாப்பட்ட ஒரு சின்ன ஒரு சுகத்துக்காக தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை கொல்ற அளவுக்கு போகிறீங்களே, அதை நினச்சா ரொம்ப மனசுக்கு கவலையாக இருக்கிறது. இப்போ அந்த சிறுவன் வந்து மீட்கப்பட்ட உயிர் தப்பிய சிறுவன் வந்து நீதிமன்றத்தில் தன்னுடைய தாய்க்கு எதிரான முறையில் சாட்சி அளித்து கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் பார்த்து சொன்னாக்கா அந்த தாய்க்கு என்ன தண்டனை கொடுத்தா உங்களுடைய மனசை தொட்டு சொல்லுங்கள், இப்படியாப்பட்ட தாய்க்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஆனால் இப்போ நீங்கள் நினைச்சிங்க தானே இவக்கெல்லாம் மரண தண்டனை தான் கொடுக்கணும்னு சொல்லி, உண்மைதான், மரண தண்டனை தான் அவருக்கு இப்போ விதிக்கப்பட்டிருக்கின்றது நீதிமன்றத்தால். மரண தண்டனை விதிக்கப்பட்டதோட அவவோட காதலனுக்கு என்ன தண்டனை சொன்னாக்கா ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அவருக்கு காதலனுக்கு ஆயுள் தண்டனை, இவருக்கு வந்து மரண தண்டனை. இதோடு சேர்த்து அதிகமான தண்ட பணமும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இது போன்ற விஷயங்களை நம்ம கேள்விப்படுகின்ற பொழுது உண்மையிலேயே மனிதம் இருக்கின்றதா இல்லையான்றது ரொம்ப சந்தேகத்தா சந்தேகம் கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்முடைய ஒவ்வொருத்தருடைய சிந்தனையும் பெய்துட்டு இருக்கின்றது. ஆகவே இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நேற்றைய தினம் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு செய்தி என்று சொன்னாக்க அந்த வவுனியாவில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான செய்தி தான். அதில் நான்கு காவல்துறையினர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு சொன்னாங்க, உங்களுக்கு தெரியும், நீங்கள் நேரத்துடைய கேள்விப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் என்னுடைய பங்குக்காக அதை சொல்லிவிடுதேன். நான்கு காவல்துறையினர் ஒரு பொதுமகனை துரத்தி சென்று துரத்தி துரத்தி செல்கின்ற பொழுது அவரை பிடிக்க முடியாத நிலையில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னாக்க ஒரு தடி எடுத்து தான் முன்னுக்கு ஓடி போ போய்த்துட்டு இருந்த பைசிக்கிளுக்கு வந்து வீசியிருக்கிறாங்க. வீசி சில்லுக்கு வீசியிருக்கிறாங்க. தன் ரிம்முக்குள்ளே கம்பு போய் அப்படியே சிக்கி அப்படியே அவர் அந்த இடத்துலையே அவர் உயிரிழந்திருந்தார். இதை பொதுமக்கள் அவதானித்து கொண்டிருந்த நேரத்தில் பொதுமக்கள் எல்லோருக்கும் சரியான என்ன சொல்கிறது கோபம் வந்துட்டு, கோபம் வந்ததும் அந்த நான்கு போலீஸ் அதிகாரி மடக்கி பிடிச்சி அவங்களுடைய அவங்க பயணித்த வாகனங்கள்லாம் கண்ணா தின்னமாக கண்ணா பின்னமாக தாக்கி அதில் ஒரு போலீஸ் அதிகாரியும் சிறை பிடிச்சி வச்சு நிறைய போலீஸ் அதிகாரிகள் இராணுவங்கள் எல்லாம் வந்து தான் இது இந்த ஒரு பிரச்சனை இன்னும் இது பேய்த்து கொண்டிருக்கின்றது. இது பார்த்தீன்னு சொன்னாக்கா அந்த பிரச்சனைகள் எந்த அளவில் போய் முடியுன்றது தெரியாத அளவுக்கு இப்போ காணப்படுகின்றது. அந்த மர அந்த இறந்தவர் சடலத்தை அந்த இடத்த விட்டு எடுக்கிறதுக்கு கூட நிறைய நிறைய கஷ்டங்களுக்கு மத்தியில் தான் அது எடுக்கப்பட்டிருக்கின்றது. பொதுமக்கள் எல்லோருமே எதிர்ப்பை தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதெல்லாம் தாண்டி தான் இந்த சடலத்தை அங்கிருந்து போலீஸார் மீட்டு மீட்டி வந்து வைத்தியசாலைக்கு கொண்டு போய்த்திருக்கிறாங்க. இது ஏன் விரட்டினாங்க, அந்த நபரை எதற்காக விரட்டினாங்க, அந்த நபர் ஏன் விவரங்களை கண்டுட்டு ஓடினார், இது ஒன்றுமே நமக்கு சரியான முறையில் இன்னும் தெளிவான முறையில் அந்த செய்திகள் கிடைக்கப்படவில்லை. அது சரியான முறையில் கிடைச்சதுக்கு பின்னால் அது சம்பந்தமாக பேசலாம்னு இருக்கின்றேன். எந்த ஒரு சேனலுக்கு யாருக்கு புதுசாக வந்தேன்னு சொன்னாக்கா மறக்காமல் எந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இன்னும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.